Dharmapuri ஔவையார் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவிகளுக்கு இலவச கராத்தே பயிற்சி வகுப்பு. தருமபுரியில் அரசு பள்ளி மாணவிகளுக்கு கராத்தே பயிற்சியை தருமபுரி மாவட்ட எஸ்பி ஸ்டீபன் ஜேசுபாதம் தொடங்கி வைத்தார். தருமபுரி மாவட்ட காவல்துறை சார்பில் பெண் குழந்தைகளை கொண்டாடுவோம் திட்டத்தின் மூலமாக தருமபுரி ஔவையார் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் மற்றும் அதியமான்கோட்டை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த மாணவிகள் என எண்பது மாணவிகளுக்கு கராத்தே பயிற்சி வழங்கப்படுகிறது. பெண் குழந்தைகளை வலிமையாகவும் தைரியமிக்க பெண்களாகவும் உருவாக்க இந்த கராத்தே பயிற்சி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்ட எஸ்பி ஸ்டீபன் ஜேசுபாதம் அவர்கள் கராத்தே பயிற்சியை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த பயிற்சியின் போது Dharmapuri A D S P Elangovan, D S P Nagalingam, Sivaraman, inspector Veludevan மற்றும் கல்வி அலுவலர் ஜோதி சந்திரா, தலைமை ஆசிரியர் கலைச்செல்வி ஆகியோர் கலந்து கொண்டனர். மாணவிகளுக்கு கராத்தே பயிற்சியாளர் கிராண்ட் மாஸ்டர் ஹன்சி சி நடராஜ் அவர்கள் கலந்து கொண்டு பயிற்சியை வழங்கினார்.
ஓகே, அடுத்து ஃப்ரண்ட் சைடு ஃபாஸ்டா.